கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான உப்பு, தூள் உப்பு, லெமன், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். அப்படியே 15 நிமிஷம் ஊறட்டும். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான உப்புத்தூள். அரை மணி நேரம் ஊறின ப்ரானில் நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். 2 ஸ்பூன் தக்காளி சாஸ்,